சரிம்மா, சரி போயிட்டு வா. நான் என்ன சொல்றதுன்னு தெரியல அதுக்கு மேலே.
அத்தை, அருண் போயிட்டாரு, அப்புறம் வரலன்னு சொல்லி திட்டு வராத. நான் போயிட்டு வருவா. அழாதீங்க அத்தை, நான் அடிக்கடி வந்து குழந்தைய காமிச்சிட்டு போறேன் சரிங்களா? அழாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு அத்தை நீங்க அழறத பார்த்தா. ஆனா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அத்தை, கண்டிப்பா ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நீங்க இல்லாம நான் என்ன பண்ணுவேனே தெரியல அத்தை.
ஏம்மா நான் எப்படி இருப்பேன்? இங்கிட்டு வரும்போது அத்தை தம்பியை பிடிம்ப, அங்கிட்டு போகும்போது அத்தை அதை பண்ணுங்கம்ப இதை பண்ணுங்கம்ப, என்னத்தையாவது சொல்லிட்டே இருப்பியம்மா. ஒன்று நான் விட்டுட்டு எப்படி இருப்பேன் சொல்லு?
என்ன அத்தை பண்ண, ஒத்துக்க மாட்டேங்கிறாரு மாமா தம்பியை பார்த்துக்க. எனக்கு இப்பதான் ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. வீட்ல இருந்து சும்மா ஒண்ணுமே பண்ண முடியாது அத்தை. வீட்ல குழந்தைய பார்க்கவும் அடுப்படியில இருக்கவும் இது வந்து எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அத்தை. நான் ஒரு வேலைக்கு போனாதான் எனக்கு சரிப்பட்டு வரும்னு தோணுது. அதனால தான் அருணுக்கு ஓகே, அப்புறம் என்ன தம்பியை பார்த்துக்க மட்டும் தான் வேணும் ஆளு. நாட்கள் போயிட்டே இருக்குல்ல அத்தை, அதான் யோசிக்கிற மாதிரி இருக்கு.
பரவாயில்லம்மா, நீ பிள்ளைய பார்த்துக்க, காலம் மாறும். கண்டிப்பாக உன் மாமனார் மனசு மாறி வாமா இங்கேன்னு கூப்பிடுவாரு. அப்போ நீ கண்டிப்பாக வரலாம் சரியா? நானும் அடிக்கடி வாரேன் தம்பியை பார்க்க.
நீங்க ஒன்றும் வந்து அலைய வேணாம் அத்தை, நான் கண்டிப்பா தம்பியை வந்து அடிக்கடி காமிச்சிட்டு கூட்டிட்டு போறேன் சரிங்களா?
சரிம்மா சோனி, பத்திரம் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க சொல்லு செல்விய. பத்திரமா பத்திரம்.
அம்மா அதெல்லாம் தம்பியை சூப்பரா பார்த்துப்பாங்க அத்தை.
ஆ சரிம்மா சோனி.
சோனி டைம் ஆகுது, என்ன பண்ணிட்டு இருக்க? வான்னு தானே சொல்லிட்டு வரேன், இன்னுமா நின்னுட்டு இருக்க? வாயேன்.
ஐயோ அத்தை, அவர் கத்துறாரு அத்தை, நான் போயிட்டு வரவா?
சரிம்மா, கஷ்டமா இருக்கு நீங்க போறத நினைச்சாவே. என்ன பண்ண போறேன்னே தெரியல. சரிம்மா, பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கணும் சரியா? ஏன்னா இனிமே ரொம்ப தவள ஆரம்பிச்சிட்டான். அதனால ரொம்ப பத்திரமா அவனை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்னு சொல்லிடு செல்வி கிட்ட. கொஞ்சம் விட்டுட்டு போனாலும் தடுமாறி தடுமாறி விழுகாராம்.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க அத்தை, அம்மா சூப்பராகவே பார்த்துப்பாங்க சரிங்களா? சரிங்க அத்தை, அப்ப நான் போயிட்டு வரவா? அவர் வேற நின்றுட்டு சத்தம் போட்டுட்டே இருக்காரு அத்தை, அதான்.
சரிம்மா போயிட்டு வா. ஐயோ, இப்படியும் ஒரு மனுஷன் இருப்பாரா? என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. இவ்வளோ மோசமாக இருப்பாரா? கடவுளே, இப்படி இந்த பிள்ளைய கூட்டிட்டு இழுத்துட்டு போறானே, கொஞ்சம் கூட மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா? இவ்வளோ பேசணும், அப்படி மனசாட்சின்னு ஒன்று இருந்தாதான் பேசியிருப்பாரே. அதுதான் இல்லைன்னு அவரே அவர் வாயால் சொல்லிட்டாரே. அதுக்கு மேலே நம்ம அவர்கிட்ட பேசவா முடியும்? ஏதோ வாழ்க்கையில் இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கடைசி காலத்தில் பிள்ளை பேரன் பேத்தி, ஐயோ கடவுளே, மருமக எல்லாரும் கூடயும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம் காலம். இந்த காலத்தில் போய் இப்படி இந்த மனுஷன் பண்ணிட்டு இருக்காரு, நல்லாவா இருக்கு? வீட்டுக்கு வீடு மருமக வேலைக்கு தான் போகிறோம், பிள்ளையில வீட்டில் இருக்க பெரிய மனுஷன் பார்த்துக்கிட்டு தான் இருக்காவ. இப்படி அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் பேசுகிறாரு. ஒரு காலத்துலேயும் இவர் மாறவே மாட்டாரு, திருந்தவே மாட்டாரு போல. எல்லாம் நம்ம தலை எழுத்து. கடைசி காலம் வரைக்கும் இவர்கிட்ட லொல்லு பட வேண்டியதாக இருக்கு. என்னத்தை செய்ய? அப்பா அத்தாவை செல்ல சொல்லணும், கட்டி வச்சுட்டு போய் சேர்ந்துருச்சு எல்லாம். நம்ம எவ்வளோதான் பொறுத்து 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 போகிறதுன்னு தெரியல. அஞ்சு.
மா ஏன் அழுதுட்டு இருக்க? என்னாச்சுமா? ஏன் பழகுற? எப்படி வந்த? இப்பதான் வாரியா? எங்க மருமகனை காணோம்? எங்கேயா சரவணே? நீ மட்டும் தான் வந்திருக்க? இது என்னடி இது, பெரிய சூட்கேஸ் கொண்டுட்டு வந்திருக்க ஏண்டி? ஆமாம்மா இப்போதான் வரேன். அப்பா எங்க? ஆ அவர் ட்ரா பண்ணிட்டு போயிட்டாருமா, ஆஃபீஸ் போயிட்டாரு. ஏண்டி வீட்டுக்கு வராமல் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர வேண்டியதானே? வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராமல் அப்படியே அமுச்சு வச்சிட்டியா? எப்போவுமே வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு எல்லாத்துட்டையும் பேசிகிட்டு இருந்துட்டு தானே போகும். இன்னைக்கு என்ன உன்னை அப்படியே இறக்கி விட்டு பாதியோட போயிருச்சு. ஏண்டி எதுவும் சண்டையா உங்களுக்குள்ள? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நானாக தான் வந்தேன். அஞ்சி பொய் சொல்லாத அம்மா கிட்ட, உண்மையை சொல்லு. எதுவும் உனக்கும் சரவணன் தம்பிக்கு சண்டையா? இல்லைம்மா சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா கூட வரக்கூடாதா? உடனே சண்டையான்னு கேட்டுருவ. ஆ சும்மா யாராவது இவ்வளோ பெரிய லக்கேஜை தூக்கிக்கிட்டு வருவாங்களா? நீ இல்லை இது வரைக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்திருக்கியா முதல்ல? அதை சொல்லு. வருவ, சாயங்காலம் உன் வீட்டுக்காரர் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாப்புல. அப்படியே சாயங்காலம் வேலை விட்டு வந்து இப்படி தானடி பண்ணிக்கிட்டு இருந்த. காலையில் வந்துட்டு சாயங்காலம் போயிடுவ. அப்படியே இருந்தாலும் ஒரே ஒரு ட்ரெஸ் இங்கே இங்கே கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவ. ஏண்டி இப்படி பொய் சொல்கிற? இம்புட்டை தூக்கிட்டு வந்திருக்க, கூட்டிகிட்டு வந்த மருமகனு வீட்டுக்குள்ளே வரல, பாதியோட போயிட்டாப்புல. என்னடி ஏதுடின்னா மறைக்கிறியா? மா ஒன்றும் இல்லைம்மா, அப்பா தான் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார். வாமா வாமான்னு கூப்பிட்டாரு. சரி நாமளும் வந்து இருக்கவே இல்லை இது நாள் வரைக்கும். நம்ம போயிட்டு இனிமேல் ஏழாவது மாதம் ஆரம்பிச்சிருச்சு. சரி அங்கே இருந்து என்ன பண்ணுவோம்? அதோட என்னோட வேலையே பார்க்க முடியலம்மா, என்னால் ஒரு வேலையும் பார்க்க முடிய மாட்டேங்குது. சரி என்ன பண்ண போகிற, இருந்து போவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் கிளம்பி வந்தேனே. ஆமாம் இனிமேல் அப்பா வளகாப்பு நடத்தணுமா அப்படின்னு சொன்னார். சரி வளகாப்பும் ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் எட்டாவது மாதம் ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒன்று கூட என்னால் பார்க்க முடியாது குனிஞ்சு நிமிந்து. அதாம்மா வந்துட்டேன் நான். என்னால் சமையல் பண்ணி காலைல எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி லஞ்ச் பண்ணி டின்னர் பண்ணி என்னால் முடியலம்மா. அதனால தாம்மா கிளம்பி வந்தேன். ஏன் வரக்கூடாதா? இப்போ என்ன போங்கிறியா சொல்லு. என்ன சொல்கிற? உங்கள் அப்பா தான் உன்னைய வா வான்னு கூப்பிட்டாரா? ஆமாம்மா அப்பா தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டே இருந்தார். அப்போ சரவணன் தம்பியா உன்னைய கொண்டு வந்து இங்கே விடலை, உங்கள் அப்பா தான் கூப்பிட்டது அப்படிதானே? அப்பா தாம்மா கூப்பிட்டாரு, நானாக தாம்மா கிளம்பி வந்தேன். சரவணன்லாம் அவர் ஒன்றும் சொல்லலை, நானாக கிளம்பிட்டேன். என்னடி புருஷனை பேர் சொல்லி கூப்பிடுறது? அவங்க இவங்கன்னு சொல்ல மாட்டா. இன்ன வரைக்கும் உங்கள் அப்பா பேரை நான் சொல்லியிருக்கேனா? ஆ சரவணங்கிற வாயால் நானே மருமையன் பேரை சொல்லத்துக்கு சில நேரம் இதுதான் படுவேன். நீ என்னடான்னா அப்படிலாம் பேர் சொல்லாத அஞ்சு, அடிச்சு போட்டுருவேன் அடிச்சு. எல்லா வாழ்க்கையும் உங்கள் அப்பா தான் கெடுத்து குட்டிச்சோறு பண்ணிட்டு இருக்காரு. தாங்க ஏங்க தாங்க, இப்போ எதுக்கு அப்பாவை கூப்பிட்டுட்டு இருக்க? இரு இரு வரட்டும் அந்த மனுஷன், ரெண்டில் ஒன்று கேட்குறேன்.
என்னம்மா அஞ்சு தங்க பிள்ளை, என்னம்மா அப்படி பாக்குற அப்பாவ? என் தங்கத்தை பார்த்து எத்தனை நாளாச்சு. நல்லா இருக்கியாம்மா? <laughs> வாரப்பா நாளைக்கு வரப்பா நாளை கழிச்சு வரப்பான்னு சரக்கு சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு வந்து பொசுக்குன்னு நிக்கிறா ஏம்மா? <laughs>
பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, திடீர்னு தான் தோணுச்சா அப்படியே கிளம்பிட்டேன்ப்பா. என்னங்க உங்கள் நினப்பு என்ன?
இவளுக்கு என்ன எந்த குதி குதிக்கிறா? மயனும் மருமகளும் போனோனையா? நானும் அவன் மயனையும் மருமகளையும் வீட்டை விட்டு துரத்துனே போங்க போகட்டு. சரஸ்வதி சொல்லுடி, உன் மகனையும் உன் மருமகளையும் நான் வீட்டை விட்டு துரத்துனேனா? என்கிட்ட இந்த கோபத்தெல்லாம் காமிச்சுக்கிட்டு இருக்காத. பெடல் எடுத்துருவேன், பெடலை இழுத்து அரைஞ்சேன் செவுளு கூவிட்டு போயிரு ஞாபகம் வச்சுக்க. அதிக போனதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நானா துரத்தினேன் வீட்டை விட்டு போங்க போங்கன்னு? அவங்க இருக்க முடியாம போனதுக்கு நான் என்ன செய்வேன்? என்கிட்ட எல்லாம் அந்த சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா நடக்கிறது வேற சொல்லிவிட்டே சரஸ்வதி.
பாப்பா ஏன் அம்மா திட்டுறியா? என்னப்பாச்சி, யார் வீட்டை விட்டு போனா?
மா இந்த சோனி இருக்கே, வேலைக்கு போகணுமாமா பிள்ளைய விட்டுட்டு? ரொம்ப முக்கியமா இப்ப வேலைக்கு போறது? நீ ஏன் சொல்லுமா, வேலைக்கு போறது ரொம்ப முக்கியமா? இப்ப ஒரே ஆட்டோ, வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் அப்படின்னு. எனக்குன்னா சரியான கோபமா வருதுமா அது பண்றதெல்லாம் பார்த்தா. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். பிள்ளைய உங்க அம்மாக்காரி பார்த்துக்கணுமா. மத்தியானத்துலலாம் அந்த பையன் தூங்குவேனாங்கிறேன். அந்த பையன் குடுகுடுன்னு ஓ வண்டியோட பாட்டு இங்கிட்டு நகல்றான் இங்கிட்டு நகல்றேன். உங்க அம்மா இழுத்து இழுத்து வச்சுக்கார வச்சு பார்த்துக்க முடியுமா? அவளுக்கே பிபி இருக்குங்கிறா, சுகர் இருக்குங்கிறா. ஒன்னொன்னா வந்து சேர்ந்துருச்சு. எனக்கு மாத்திரை போட்டாலே கிறக்கமா வருதுங்க தூங்கணும்னு. மத்தியானத்துல படுத்தான்னா தூங்கிடுறா. பிள்ளைய எப்படி பார்த்துப்பாவ? நான் அதை யோசிச்சுதாம்மா வேண்டாம் வேலைக்கெல்லாம் ஒன்றும் போவேனா, பிள்ளைய பார்த்துக்கிறட்டும் பள்ளிக்கூடம் போவையில போகலான்னு சொன்னேன். அதுக்கு எப்படியாம்மா உங்க அம்மா அந்த வயசான காலத்துல பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? ஏதோ நீ வேலை வெட்டி பார்க்கையில சத்த நேரம் பிள்ளைய வச்சுக்கிறது அது வேற. நீ காலையில போயிட்டு சாயங்காலம் வருவ, அது வரைக்கும் சரஸ்வதி பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புமா. அதை சொன்னதுக்கு உன் அண்ணங்காரனுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. உடனே பொண்டாட்டி இழுத்துக்கிட்டு மாமியார் வீட்டில் கொண்டு போய் விடுறேன், அங்கே மாமியா பிள்ளைய பார்த்துக்குமா. அவங்க ஏதோ கோச்சிங் கிளாஸ் போகிறாங்களாம். கோச்சிங் கிளாஸ் போயிட்டு அப்புறம் பரீட்சை எழுதுறாங்களாம். கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு வாவான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறா பாரு. உடனே கவர்மெண்ட் வேலைக்கு பரீட்சை எழுதி போறாங்களாம். பார்க்குறேன் பார்க்குறேன் எப்போ கவர்மெண்ட் வேலை பரீட்சை எழுதி போகிறாங்கன்னு நானும் பார்க்குறேன் மஞ்சு. இதுதாம்மா இதை தான் சொன்னதுக்கு இழுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டியான். அதுக்கு ஆத்தா ஒரே அழுகை என்ன மட்டும். என் பேரன் போயிட்டேன், மருமக போயிட்டா, மயன் போயிட்டான், வயசான காலத்துல அப்படி இப்படின்னு ஒரே அழுகை பார்த்துக்க. இது ஒரு தப்பா? நீயே சொல்லுமா அஞ்சு, இது ஒரு தப்பா?
ஏண்டி இம்புட்டு பேச்சு பேசுறாரே, வீட்டை விட்டு போறாவல்ல. ஏங்க இருங்கம்மா, ஏம்மா இருமா, பிள்ளைய தூக்கிட்டு போகாத, தப்பு அதெல்லாம் நம்ம வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது? மனசாட்சி இருக்காங்கன்னு கேட்குறேன். எனக்கு மனசாட்சி இல்லை, மண்ணங்கட்டி இல்லை, யாரும் எங்கேயும் போட்டும் அப்படிங்கிறாருடி. ஒரு இறக்கமே இல்லாமல் எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருந்துச்சு தெரியுமா அதுக்கு போகும்போது, என்னமோ இருக்க இடம் இல்லாத மாதிரி.
அவங்க போனது இவளுக்கு தான் பெரியதா இருக்கும் போலமா அஞ்சு. அது எப்படி நான் இருக்க சொல்லுவேன், நீயே சொல்லு. அப்படி இருக்க சொன்னா பிள்ளைய பாத்துக்கணும் பாக, இவளால முடியுமா? நான் இவளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அஞ்சு நான் பேசுனது. லாஸ்ட்ல இவ என்னமோ நான் எனக்காண்டி பேசின மாதிரி பேசிட்டு இருக்கா உங்க அம்மாக்காரி. எனக்காண்டியா நான் பேசினேன்? நீயே யோசிச்சு பாரு. உங்க அம்மாக்காண்டி தானே நான் அந்த பிள்ளைகிட்ட சொன்னது. லாஸ்ட்ல பாரேன்.
சரி விடுங்கப்பா, குழந்தைய பார்த்துக்கணும்னு கேட்பாங்க போல. இதை கூட பார்த்துக்காத அம்மா, அதால முடியும்ப்பா, அதுவே பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது உங்களுக்கு என்னப்பா? நீங்கள் ஏன் பொல்லாப்பாகிறீங்க? அம்மா பார்த்துக்குது. ஏன்ப்பா அவ போனால் போட்டு வேலைக்கு, அப்புறம் வேலைக்கு போகாமல் வீட்டில் சும்மா இருக்கிறதான்னு யோசிச்சிருப்பா. அதான் அண்ணன் கோவப்பட்டு கூட்டிகிட்டு போயிடுச்சு. ஐயோ நான் வர வர நேரமெல்லாம் ஊருக்கு போயிடுறாங்க, எனக்கு இங்கே போர் அடிக்க போகுது. என்னடி விடுங்க, என்னடி விடுங்கன்னு கேட்டேன். இதெல்லாம் நான் வாயை மூடிட்டு இருந்தா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு தான் இப்போ வாயை திறந்தனே. இவர் என்ன வேணாலும் பண்ணுவார், நம்ம அமைதியாகவே இருந்துட்டு போகணுமா? அப்படியெல்லாம் இருக்க முடியாதுமா நம்மளால. மா அமைதியாக இருமா, கொஞ்ச நாள்ல சரியாகிடும். கோவத்தோட கோவமா அப்படிதாம்மா நடக்கும். என்னடி கோவம், என்ன கோவம்?
சரஸ்வதி, அத்தோட வாய் முடிக்க. ஏன் நான் கை நீட்டல இன்ன வரைக்கும், கை நீட்டலன்னு தாங்க மாட்டேன் தாங்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
அதுக்காண்டி ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுட்டே கறக்குறீங்களா? அது உங்களுக்கு சந்தோஷமா? இப்படி சண்டை போட்டுட்டு மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு? இதை சொல்ல போனதுக்கு ரொம்ப கோவப்படுறாமா? நிறுத்துமா, அப்பாவோட குணத்தை பற்றி உனக்கு தெரியாதா? இப்படி தான் பேசுவார். அப்புறம் வாமா மருமகளேன்னு வந்து அந்த பிள்ளைய பேசுவார் சோனியை. அவரை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, இப்போ அப்படி பேசுவார் அப்புறம் மாற்றி பேசுவார். விடுமா, நீ சண்டை கட்டி என்ன ஆக போகுது சொல்லு? அப்பா மாற போறாரா? பா ஏங்கப்பா இப்படி?
நீயும் அப்பா மேல குறை சொல்ற இல்லம்மா அஞ்சு? அடியே, புள்ள ஊர்ல இருந்து வந்திருக்கே, பிள்ளைக்கு முதல்ல சோத்தை போடுவோம், டீயை வச்சு கொடுப்போம், பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை பண்ணுவோம்னு நினைச்சியா நீ? ஹோனும் ஒப்பாரி வச்ச மணியமா இருக்க, மக வந்திருக்குன்னு அதை முதல்ல பாரு. மருமக போனதை தான் யோசிச்சுட்டு இருப்ப.
ஏங்க மக இன்னைக்கு வருவா நாளைக்கு போயிடுவா, மருமக தான் லாஸ்ட் வரைக்கும் நம்மளோட இருக்க போறவ. அதனால அவளை தான் முதல்ல நினைக்கணும். உங்களை மாதிரியெல்லாம் நான் ஒன்றும் கிடையாது.
என்ன மாதிரி நீ கிடையாதா? நீ என்னைக்கு நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. என்கிட்ட மிதி தான் வாங்க போறேன்னு நினைக்கிறேன். இதோட வாயை மூடிட்டு போயிரு, இல்லைன்னா நான் அரைஞ்சு புடுவேன். அரைஞ்சு அஞ்சு வாயை மூடிட்டு போ சொல்லு.
மா விடுமா பேச்ச, கோவப்படாதம்மா. அப்பதான் சொல்றாருல, விட்டு தொலைமா. என்னை அடிச்சாலும் பரவாயில்லடி, இந்த மனுஷன் பண்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பொ பொறுக்கவே மாட்டேங்குது. ஏன் தான் அப்படியெல்லாம் பண்ணி தொலைகிறாரோ தெரில. ஆத்திர ஆத்திரமா வருது. பொறுமையா இருமா.
அம்மா நீ போ, உன் சூட் கேஸ் எடுத்துட்டு உள்ள போ.
மா வா உள்ள போகலாம். போடி, இப்போதான் உள்ள போகணுமா உள்ள.